உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு, ஏ உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு.
வணக்கம். என் வழி இயற்கை வழியில் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, பாதம் எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லி. பாத பராமரிப்பு அப்படிங்கிறது ஏன் முக்கியம் அப்படின்னா, கால் பாதம்தான் சிக்னலிங் the health. ஹெல்த்தில் ஏதான இஷ்யூ இருந்ததுன்னா அதை முதல்ல நம்மளுக்கு காமிக்கிறது எதுன்னா நம்மளோட பாதம் தான். சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து நகம்லாம் வந்து அந்த டோஸில் இருக்கிற விரலில் இருக்கிற நகம்லாம் இன்டாக்டாக இல்லாமல் அது கொஞ்சம் துத்தின்னு இருந்ததுன்னா, அது கொஞ்சம் மேலாக இருந்ததுன்னா that shows என்ன அப்படின்னு சொன்னானாக்கா, அவங்களுக்கு வந்து அந்த கால் விரலில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, see they have diabetics issue இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அது சிக்னல் பண்ணுறது தான். இந்த மாதிரி ஒரு நம்மளோட ஜென்ரல் ஹெல்த்தையே முதல்ல வந்து ப்ரிகாஷன் மாதிரி எடுத்துக்கிறதுக்கு காமிக்கிற ஒரு பாதத்தை நம்ம எப்படி பராமரிக்கணும்னா, முகத்தை விட அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம பாதத்தை எப்படி ரொட்டீனாக நம்ம பண்ணிக்கிறது, ரொட்டீனாக அந்த பாதத்தை எப்படி பராமரிக்கிறதுன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். பாதத்தை ரொட்டீனாக பார்க்கறதுன்னா முதல்ல டெய்லி அதை வாஷ் பண்ணும்போது, நம்ம குளிக்கும்போது கூட நகத்துலலாம் ஓரத்தில் மண்ணெல்லாம் சேர்ந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறதை நம்ம ரெகுலராகவே பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து சோல், அதாவது கீழ்ப்பகுதியை வந்து வாஷ் பண்ணுறது, இல்லைன்னா அதை வந்து ஒரு ஸ்க்ரப் பண்ணி அதில் சேர்ந்துருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து it's a routine. பாத பராமரிப்பில் ரொட்டீனாக இருக்கணும். இதை தவிர நம்ம ஒரு ஒன்ஸ் இன் அ வீக் பாத பராமரிப்பு அப்படின்றதுக்கு ஒரு ten minutes to fifteen minutes spend பண்ணணும். அது எப்படின்னா, ஒரு பெரிய டப் வச்சு அதில் நல்ல, அதாவது சூடு தாங்குகிற அளவுக்கு ஹாட் வாட்டர் அதில் விட்டுடணும். அதில் வந்து உப்பு, கல் உப்பு நல்லா ஒரு பிடி அளவு போட்டுடணும். உப்பு பாதத்தை, மெத்தென்ற பாதத்திற்கு உப்பு அப்படிங்கிறது ஒரு ப்ராவர்ப். சி நடக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பாதத்தை வந்து நம்ம கவனிக்க வேண்டியதில் அது வந்து ரஃப் ஆகாமல் அது சாஃப்டாக வச்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உப்பு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். உப்பு ஒரு பிடி போட்டு அந்த தண்ணியில் காலை வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுக்கும்போது கால்களில் இருக்கிற ஒரு ரஃப் சர்ஃப் எந்த மாதிரி ரஃப்பாக இருந்ததுன்னா அந்த சருமம் அந்த இடத்துல இருக்கிற ஸ்கின் எல்லாம் சாஃப்ட் ஆகும். அந்த மாதிரி சாஃப்ட் ஆகும் பொழுது It is cleaning as well as அந்த மாதிரி வந்து நகங்களில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து அது உள்ளே போய் வெளியில் வந்துடும். இன்னொன்று என்னென்னாக்கா, இந்த மாதிரி உப்பு மட்டும் போடாமல் அதுலேயே கொஞ்சம் ஷாம்பு கொஞ்சம் போடலாம். இல்லைன்னாக்கா புங்கங்காய், நல்ல புங்கங்காய் ஒரு நாலு புங்கங்காய் போட்டு எலும்பிச்சம்பழ சாறு இதையும் விட்டு அந்த அதே எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு ஜூஸை பிழிஞ்சிட்டு அந்த ரெண்டு எலுமிச்சம்பழ தோலை வச்சு நல்லா பாதம் பூரா நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ஒரு துணியால் தொடச்சிட்டு நைட்டில் வந்து இதை பண்ணி ஒரு சாக்ஸை போட்டுண்டு படுத்துக்கிறவங்களுக்கு இந்த காலில் இருக்கிற வெடிப்பு எல்லாம் இருந்தாலும் போகும், இல்லை வராமையே இருக்கும். இது வந்து ஒரு ரொட்டீனில் பண்ணுறது ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். இதையும் தாண்டி எனக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு ட்ரையாகவே தான் இருக்குது, எனக்கு காலில் வந்து தனியாக கருப்பு தெரியறது, ஆர் செப்பல்ஸ் போட்ட அடையாளம் தெரியறது, இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால் நம்மக்கிட்ட இருக்கிற கடுகு, எள்ளு, இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். கடுகு ஒரு டீஸ்பூன், எள்ளு வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ எது வேணால் இருக்கலாம், இது ஒரு டீஸ்பூன். இது ரெண்டையுமா சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு பத்து மாதிரி கணுக்காலேருந்து ஆரம்பித்து ஹோலாக பாதத்தில் நல்லா போட்டு அப்படியே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வச்சு அதையும் நல்லா தேய்ச்சி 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 வாஷ் பண்ண கால் மேல் பகுதி நல்ல ஒரு சாஃப்ட் ஆகும். இதை மாதிரி இல்லாமல் இன்னும் சாஃப்ட்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை நல்ல ஹாட் வாட்டர் வச்சு அதில் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு பாதாம் ஆயில் அதை வந்து ஒரு அஞ்சாறு ட்ராப் விடலாம். பாதாம் ஆயில் விட்டு அதுலேயே தேன் ஒரு five three five six drops அதையும் விட்டுட்டு அதில் காலை வச்சு ரொம்ப நேரம் இருந்துட்டு அதை அப்படியே துடைக்கும் தொடச்சி நம்ம மறுபடியும் ஒரு நல்ல காட்டன் சாக்ஸை போட்டுட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆஃப் ரெஸ்ட் அப்படின்னு வரும்போது நைட்டில் அப்படியே தூங்கிட்டோம்னா மார்னிங் எழுந்து பார்க்கும்போது நம்மளோட கால் வந்து அது அவ்வளவு பளிச்சுன்னு நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தே இருக்க மாட்டோம், அந்த லெவலுக்கு மாறும். அது அதாவது அந்த அந்த ஒரு பாதாம் ஆயில் சேரும் பொழுது காலுக்கு மேலே ஒரு பளபளப்பு ப்ளஸ் வந்து அது நல்ல ஒரு சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். நல்ல கருமையாக இருந்ததுன்னா அந்த கருமையும் போக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் காலுக்கு. இதையும் தாண்டி நிறைய வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வெடிப்பு வருது, கால் ஆணி வருது, இந்த மாதிரி சொல்லும்போது கால் ஆணிக்கு வந்து நித்திய மல்லி செடி அப்படின்னு இருக்கும், அது சில பேர் வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி மல்லி செடி இருந்ததுன்னா அந்த மல்லிப்பூவோட சாறு அது வந்து கால் ஆணிக்கு மல்லிப்பூ ஒரு அந்த நித்திய மல்லியை வந்து கொஞ்சம் நிறைய எடுத்து அதை அப்படியே சாறு பிழியலாம், இல்லை அதை கசக்கி அப்படியே அந்த கால் ஆணி இருக்கிற இடத்துல போட்டோன்னா அந்த கால் ஆணி இருக்கிற இடத்துல மெத்துன்னு ஆயிட்டு அந்த ஆணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து விழுந்துரும். அது வந்து ஆக்சுவலி கால் ஆணிக்கு வந்து எப்படி எஃபெக்ட் எப்படி கரெக்டாக இருக்குன்னு தெரியணும்னா அது விழுந்தாதான், இல்லைன்னாக்கா அது அது ஆறுற மாதிரி இருந்ததுன்னாக்கா மறுபடியும் it will develop. So இந்த நித்தியமல்லி செடி, நித்தியமல்லியோட வேர், நித்தியமல்லி பூ, நித்தியமல்லி இலை, இது எல்லாமே வந்து கால் ஆணிக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம கால் பாதத்தை பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பாதம் அப்படின்னாக்கா நெயில் வந்து கட்டிங்கிறது எவ்ரி வீக் பண்ணணும். எவ்ரி வீக் பண்ணும் பொழுது ஓரத்துலெல்லாம் பால் வெண்ணெய் ரெண்டையும் கலந்து வச்சுண்டு ஓ அந்த எல்லா ஓரத்துலையும் நம்ம தடவி மண்ணெல்லாம் உள்ளே போயிடுத்துனா கூட அதை எடுத்துடணும். இந்த மாதிரி க்ளீனிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த கருமை போகிறதுக்கோ இந்த பித்த வெடிப்பு போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே கால் பாதம் அப்படிங்கிறதுக்கு வந்து ரெகுலர் மெயின்டெனன்ஸில் ரெகுலராக வாஷிங், குளிக்கும்போது நம்ம வந்து ஒரு ரஃப் சர்ஃபேஸ் நம்மளோட பாத்ரூமில் இருந்ததுன்னா அந்த ரஃப் சர்ஃபேஸில் வச்சு நம்ம ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணி பாதத்தை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். டெய்லியிலே அதை பண்ணோன்னா அது வந்து மற்றபடி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பாதம் வந்து நம்ம நடக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்றதுனால அதை கவனிக்காமல் இருக்கக்கூடாது. எவ்ரி டைம் நம்ம வந்து ஃப்ளோர் வாஷ் பண்ணும்பொழுது யூஸ் பண்ணுற நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ சோப், அந்த சோப்பு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதை கொஞ்சமாக யூஸ் பண்ணிட்டு நிறைய வாட்டர் கலந்து யூஸ் பண்ணணும். அதை இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு சோப்பை மட்டும் விட்டுட்டு எல்லா ஃப்ளோரையும் தொடச்சிட்டு வரும்போது that becomes a reason. இப்போ பாதம் எல்லாமே ரொம்ப பராமரிப்பு தேவை அப்படிங்கிறதே நம்ம யூஸ் பண்ணுற ஃப்ளோர் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற டிட்டர் ஐ மீன் க்ளீனிங்க்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ, எந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து அதை யூஸ் பண்ணுறதோடு நிற்காமல் அதை தண்ணியை போட்டு அதை மறுபடியும் ஒரு மாப் பண்ணினாதான் அது மேலே நடக்கும்போது அந்த அந்த கெமிக்கல் நம்ம பாதத்தில் படாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளோர் க்ளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுறதும் நம்ம கால் பாதத்துக்கு ஒரு காரணமாயிடுறது. அந்த பராமரிப்பும் நிறைய பண்ண வேண்டியதாகிடுது. ஏன்னா மோர் அண்ட் மோர் கெமிக்கல் சேர சேர அழுக்கு சேர்ந்து அது வந்து இன்ஃபெக்ஷன்லாம் வர ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பாத பராமரிப்புங்கிறத நீங்கள் டெய்லி ரொட்டீனில் கொண்டு வந்தால் பாதத்தினால் வர பிரச்சனை, பாதத்தில் இருக்கிற நகம், அப்புறமா அந்த சேற்று புண்ணு நிறைய வந்து இன்ஃபெக்ஷன் கொடுக்குற மாதிரி வரும். அதாவது ரெண்டு விரலுக்கும் நடுவில் வர சேற்று புண்ணு அப்படின்றதுக்கு வந்து மெயினாக வந்து நல்லெண்ணெயும் நல்ல மஞ்சள் தூளும் கலந்து போட்டோம்னாக்கா அது வந்து அதை எடுத்துரும். அதே மாதிரி வேப்ப எண்ணெய் கூட போடலாம், விளக்கெண்ணெய் போடலாம். அது எல்லாத்துலேயும் கூட வந்து இந்த கிழங்கு மஞ்சளோட தூள் கலந்து போடும்போது இந்த சேற்று புண்கிறது இருக்காது. சேற்று புண் வரத்துக்கு காரணமே இன்ஃபெக்ஷன் தான். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது தான் பெட்டரே வழியே சேற்று புண் வரவழைச்சுட்டு மறுபடியும் அதுக்கு ஒரு சொல்யூஷனுக்கு போகக்கூடாது. ஸோ இந்த பாதம்ங்கிறது பராமரிப்பு தான் பெஸ்ட்டு. அதை ஸோ don't leave it. அதை விட்டால் அது வந்து it it becomes very சீரியஸ் இதெல்லாம் வரும் இந்த பாதத்தினால. கேங்க்ரீன் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரிலாம் பாதம் சரியாக வைக்கலைன்னா, நகம் சரியாக இல்லைன்னா, விரல் சரியாக இல்லைன்னா அதுலேருந்து தான் இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பாதத்தை நீங்கள் மென்மையாக்கி உங்களுடைய அழகை மேன்மேலும், பாதம் அழகாக இருந்ததுன்னா தான் அதுக்கு மேலே நீங்கள் மருதாணி இட்டுக்கிறதோ ஆர் நல்ல கலரிங் பண்ணுறதோ எல்லாமே செஞ்சால் நல்லாயிருக்கும். என்ன நேயர்களே, இத்தனை நேரம் நான் சொன்ன பாத பராமரிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க பாதத்தை பராமரிப்புக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.